நினைத்தாலே நாம் பிறக்கவே தேவை கிடையாது. அதைத்தான் ஆழ்வார் பாசுரத்தில் அழகா சொன்னார். கடியன் கொடியன் நெடியமால் உலகங்கொண்ட அடியன் அறிவருமேனி மாயத்தன் ஆகிலும் கொடிய என் நெஞ்சம் அவனன்னே கிடக்குமெல்லே. கண்ணன் ரொம்ப கடியன். தீம்புகள், தீம்புகள்னா தோஷங்கள், ரொம்ப பொய் சொல்றான், எல்லாரும் ஏமாத்திண்டே இருக்கானோ இல்லையோ. ஆழ்வார் ஒரு பாசுரத்துல சாதித்தார், கருமலர் கூந்தல் ஒருத்தி தன்னை கடைக்கணித்து. சாயங்காலத்திலே கருமலர் கூந்தல் ஒருத்தி, அவளை பார்த்து இந்த நேரத்துக்கு இந்த இடத்துக்கு வா அப்படின்னு ஆறு மணிக்கு உன்னை பாக்குறேன்னு சொல்லி வச்சிருவாராம். அங்கங்க ரெண்டு பேர் பேசிட்டு பேசிட்டு சந்திக்கிறாளோ இல்லையோ, அந்த மாதிரி கண்ணனும் பண்ணுவான். ஆறு மணிக்கு ஒரு இடத்துக்கு வான்னு சொல்லிடுவான். சரி, ஆறு மணிக்கு அங்க போவணும்னு பார்த்தா அங்க போக மாட்டான். ஆங்கே மத்துருத்தி தன்பால் மருவி வனம் வைத்து, இவள்கிட்ட ஆறு மணிக்கு வான்னு சொல்லிட்டு இருக்கச்சேவே மனசுல இன்னூத்திய பத்தி நினைச்சுட்டு இருப்பானா. சரி, அவளிடத்துலயானு போய் பாக்கறானோன்னா இல்ல இல்ல, பார்க்க போறது மூணாவது ஒத்திய போய் பாக்குறதுக்காக போவனா. சரி, போறவளிடத்துலயானு பேசுவனான்னா அவள்கிட்ட பேசிட்டே இருக்கச்சே நாலாவது ஒத்திய மனசுல நினைச்சுட்டு இருக்கான். சரி, அந்த நாலாவது ஒருத்திக்கான உண்மையா நடந்து போனான்னா அவளுக்கும் மெய்யன் இல்லைன்னு ஆழ்வார். அந்த நாலாவது நினைச்சின்றதுக்கும் உண்மை கிடையாது. ஆறு இடத்திலையும் நினைத்த பொழுது வர்றதே இல்லையே. நம்மாழ்வார் ஒரு பாசுரத்திலே மின்னிடம் அடவார்கள் நின்னருள் சூடுவார் முன்பு நான் அதஞ்சுவன் என்னுடைய பந்தும் கடலும் தந்து போகு நம்பி கழகமேரேல். இது ஊடல் திறத்துல பாசுரம். ஆண்களிடத்திலே பெண்கள் ஊடி பாசுரம் பாடுவார்கள். அதுக்கு பிரணய ரோஷம் கோபம்னு சொல்லுவோம். ஊடலுக்கு பிற்பாடு அன்பு வளருங்கிறது பண்டைக்கால தமிழர்களுடைய மரபு. எத்தனையோ கவிதைகள்லாம் பாருப்போம். ஏன்னா இப்ப வெறுமையே ரெண்டு பேரும் அன்போடையே இருந்துட்டு இருக்கா, சண்டையும் கிடையாது, சச்சரவும் கிடையாது, கணவனும் மனைவி ஒண்ணுமே இல்லாத இருந்துட்டு இருக்காருன்னா இது வெறும் தத்தியோனத்தை சாப்பிட்டுட்டே இருக்கா மாதிரி. நடுவுல கொஞ்சமான ஊறுகாய தொட்டுண்டாத்தான் தத்தியோனம் ரசிக்குமே தவிர வெறும் தயிர் பிரசாதமா சாப்பிட்டுட்டே இருந்தா அதை ரசிக்கவே ரசிக்காது. அதனால அப்பப்ப கொஞ்சம் ஊடினாத்தான் மேற்கொண்டு வாழ்க்கையை நமக்கு ரசிக்கும். வாழ்க்கையை ரசமாக நாமே தான் ஆக்கி கொள்ள வேண்டும். அதை எம்பெருமான் எத்தனையோ வழிகள் காட்டி கொடுத்திருக்கான். காவியங்களும் பாசுரங்களும் அதுக்கு முக்கியமான வழி. அதை படிக்க படிக்க ஒரு ரசம் நமக்கே புரிய ஆரம்பிக்கும் வாழ்க்கையிலே. இந்த பெரியோர்கள்லாம் பெருமானை எப்படியெல்லாம் அனுபவித்திருக்கிறார்கள் என்ன அவளும் நாமும் சேர்ந்து அனுபவிக்கலாம், நம் பிள்ளைகளும் நாமும் சேர்ந்து அனுபவிக்கலாம். நம் அனுபவத்துல நாலு பேரை பங்கெடுத்து கொண்டோம்னா அவர்களுக்கு நல்லது செய்வதாகவும் நம்ம நாமே உயர்த்தி கொண்டவர்கள் ஆவோம். இந்த ரெண்டையும் பண்றதுக்காகத்தான் இந்த இதிகாசங்களும் புராணங்களும் பாடல்களும். இல்லைன்னா இப்ப பராசரருக்கு இதை எழுதினத்துக்காக மோட்சம் கிடைச்சதா? நம்மாழ்வாருக்கு திருவாய்மொழி பாடினத்துக்காக மோட்சம் கிடைச்சதா? ரெண்டுமே இல்லை. இப்போ பராசரர் எழுதாட்டாலும் எழுதினாலும் அவருக்கு மோட்சம் தான், ஆழ்வாருக்கு எழுதினாலும் எழுதாட்டாலும் மோட்சம் தான். அப்ப எழுதி வைக்க என்ன காரணம்? நான் பட்ட இன்பத்தை பின்வருபவனும் அவசியம் படட்டும் என்று தானே இதை எழுதி வைத்துள்ளார்கள். அதை நாம விட்டுட்டு சம்ஸ்கிருதம் தெரியுமான்னு கேட்டா தெரியாது, தமிழ் தெரியுமான்னு கேட்டா தெரியாது, கடைசியில எந்த பாஷையில சொல்ல? முன்னாடி நாட்கள்ல எல்லாம் காலக்ஷேபம் பண்றவா சம்ஸ்கிருதத்திலேயே பேசி சம்ஸ்கிருதத்திலேயே பண்ணி கொண்டிருந்தார்கள். தெரியல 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 தமிழ்ல பண்ணோம்னு. சரி, இப்ப தமிழ்ல பண்றதுக்காக ஆரம்பிச்சோம். இப்ப தமிழ் புரியலேங்கிறா.
அதுவான ஒழுங்கா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம தாய்மொழி தமிழ், அதை புரிஞ்சுக்கிறதுக்குள்ள போரும் போறனா பாதி இளைஞர்கள் இன்னைக்கு இந்த ஆங்கிலத்துல சொல்லி கொடுக்கிற பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் நாம சேர்த்து விடுறோம். அப்படி சேர்த்துட்டோம்னா அது தமிழ் வர்றதில்லை. ஏதோ தட்டி தருமாறி அப்பா அம்மா தமிழ் கத்து கொடுத்தா அதை படிக்க பாக்குறோம். அதுவும் நிறைய பேர் கேட்டா புரியும் சுவாமி, படிக்கிறதுக்கு முடியாது, எழுத படிக்கிறதுக்கு தெரியாது, ஆனா கேட்டா நன்னா தமிழ் புரிஞ்சுப்பேன். இது நம்ம தாய்மொழி, ஒன்னும் வேற்று மொழியில இப்ப கேட்டா புரிஞ்சுக்கிறதுக்கு. நம்ம தாய்மொழியை படிச்சு நாம தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்கணும். இது என்ன ஆகும் தெரியுமா? கடைசியில இருபத்தஞ்சு வயசு அந்த பிள்ளைக்கு ஆனப்புறம் இது எங்கேயான ஒரு உபன்யாசத்துக்கு வந்து உட்காரும். அப்ப இந்த பாசுரங்கள்ல இருக்க கருத்தாழெல்லாம் புரிய ஆரம்பிக்கும். திரும்ப போய் அப்பா அம்மாவை என்ன கேட்கும் தெரியுமா? ஐயோ தமிழ் படிக்க தெரியாம என்ன கெடுத்து விட்டீர்களே என்ன அதே பிள்ளை தாய் தந்தையர்களை கேட்கும். இந்த கேள்வி நமக்கு வராது இருக்கணும்னா பன்னெண்டாவது வரை தமிழ் படிக்க வச்சே ஆகணும். இது ரொம்ப முக்கியமாக அடியார்கள் ஞாபகத்திலே கொள்ள வேண்டியது. நாம் இருக்கிறது தமிழ் தேசத்திலே. நம்முடைய பக்தி சாஸ்திரம் அத்தனையும் வளர்த்த பெரியோர்கள் தமிழிலே ஆணித்தரமாக வளர்த்துள்ளார்கள். அதை தெரிஞ்சுக்க வேண்டிய இன்பத்தை நம்ம பிள்ளைகளுக்கு நாமே கெடுத்துடக்கூடாது. ஏன்னா ரெண்டாவது மூணாவதுல போய் சேரச்சே குழந்தைக்கு தெரியாது எந்த பாஷை எடுக்கணும். முதல் பாஷை சம்ஸ்கிருதமா, ரெண்டாவது பிரெஞ்சா ஜெர்மனா, ஏதோ கதை சொல்லிட்டு இருக்குமே. இதெல்லாம் இருக்கட்டும். இப்ப அதுல ஒண்ணும் காவியம் இலக்கியம் நாம படிச்சு நம்ம பெருமாளை பத்தி அதுல போய் தெரிஞ்சுடவே முடியாது. நம்ம பாஷையில தானே நம்ம பெருமானை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். அதனால மறக்காம அடியார்களிடத்த ஒரு வேண்டுகோள், பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பள்ளிக்கூடத்துல தமிழ் படிக்க சொல்லுங்க. ஆங்கிலத்துலதான் கல்வி இருக்க போறது, ஆனா பாஷை எழுதித்தானே ஆகணும். அதை போய் வேற்று பாஷை எடுத்துக்கொள்ளாமல் தமிழாகவே எடுத்துடணும். அப்ப மத்ததெல்லாம் ஹிந்தி தெரிஞ்சுக்கணுமா சம்ஸ்கிருதம் தெரியணுமானா அதுக்கு நிறைய சம்ஸ்தானங்கள்லாம் இருக்கு. இப்ப சம்ஸ்கிருதம் கத்துக் கொடுக்கறதுக்கு தனியார் நிறைய இருக்கா, ஹிந்தி கத்துக் கொடுக்கறதுக்கு ஒரு பிரச்சார சபை பெரிய சபையே இருக்கு. அந்த மாதிரி தமிழ் கத்து கொடுக்கறதுக்குன்னு தமிழகத்துல சபை இருக்காது. அதுதான் பெரிய கட்டம். நம்ம தமிழை விட்டுட்டு தனியா சபையில படிச்சுக்கலாம்னா அதுக்கு ஒரு சம்ஸ்தானமே கிடையாது. அந்த மாதிரி சொல்லி கொடுக்க தனித்தனியா வாத்தியார் தேடணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு என் பிள்ளைக்கு தமிழ் கத்து கொடுக்கணும்னா எந்த வாத்தியார் உங்க பிள்ளைக்கு வந்து தமிழ் கத்து கொடுப்பார்? சுலபத்தில் ஆள் கிடைக்கவே மாட்டான். ஏன்னா அவரவர்கள் அவரவர்கள் வேலையில இருக்க போறா. சம்ஸ்கிருதம் கத்து கொடுக்க ஆள் கிடைப்பா, ஹிந்தி கத்து கொடுக்க ஆள் கிடைப்பா, ஆங்கிலம் கத்து கொடுக்க ஆள் கிடைப்பா. ஆனா நம்ம போய் கேட்கச்சே நமக்கே கொஞ்சம் வெட்கமா இருக்கும். பிள்ளைக்கு தமிழ் தெரியாது, நான் தமிழ்நாடு தான், தமிழ் தான் பாஷை, கொஞ்சம் பிள்ளைக்கு தமிழ் கத்துக் கொடுக்கிறாளானே நமக்கே வெட்கமா போடும். இன்னொன்னு, தாய்மொழி தமிழை இன்னொருத்தரிடத்துல இருந்து கத்துக்கிறதுன்னு சொன்னா அது அவ்வளவு தூரம் நல்லதில்லை. ஆனா பள்ளியிலே தான் குழந்தைகள் பன்னெண்டு வரைக்கும் தமிழை படித்தே தீர வேண்டும். படிச்சுட்டோம்னா அப்ப பாசுரங்களை நாம தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக சொல்ல வந்தே, இந்த ஊடலுக்கு பின்னே கூடல்ங்கிறது அன்பு வளரும்னு பார்த்தோமா. ஆழ்வார் பாசுரத்துல மின்னிடமடவார்கள் நின்னருள் சூடுவார் முன்பு நான் அதஞ்சுவன். ஆழ்வாருக்கு இப்ப நாயிகா பாவம். நாயிகா பாவம்னா பெண்ணான தன்மை. கண்ணன் ஆழ்வார அணைப்பதற்காக வருகிறான்.
கிட்டக்க வராதே போ, என் வீட்டுப்படி ஏறாதே, கிட்டக்கே வராதேன்னு ஆழ்வார் பந்தாட்டம் ஆடின்றாராம். இந்த பந்து கொஞ்சம் தள்ளி போய் விழுந்துதான். அந்த பந்தை எடுத்து கண்ணன் கையில வச்சுண்டு தன் நெத்தியில ஒத்திண்டு, மார்பில ஒத்திண்டு, தோள்கள்ல ஒத்திண்டு, ஏன்னா அந்த காதலி கைப்பட்ட பந்தோல்லியோ, அதனால அதெல்லாம் அனுபவிச்சுருக்கான் கண்ணன். ஆழ்வார் பார்த்தார், என் பந்த ஒன்னாறு தொட சொன்ன கிழவை, என்னுடைய பந்தும் கடலும் தந்து போகு நம்பி, போ வெளியிலே, இந்த வீட்டு பக்கம் நீ வரவே கூடாதுன்னு அகந்து போட்டார். கண்ணன் உடனே இவர் போகு நம்பின்னு சொல்ல சொல்ல ரெண்டு ரெண்டு அடியா கிட்டக்க வர ஆரம்பிச்சானாம். நம்பிள்ளைங்கிற மகாச்சாரியர் இதுக்கு வியாக்கியானம் பண்றார். போகு நம்பின்னு ஆழ்வார் என்ன சொல்றார் தெரியுமா? முதல் பாட்டுல இருந்து போ போ போன்னு சொல்லிட்டு வந்தவர் எட்டாவது பாட்டு ஒன்பதாவது பாட்டு வந்தது, என் புடவத்தலைப்ப தொடாதே வெளியில போ அப்படின்னு சொல்றாருன்னு எழுதி வைத்தார். நமக்கு சந்தேகம் வரதான், முதல் பாட்டிலேயே வெளியில போன்னு சொல்லிட்டாரே, அப்புறம் எட்டாம் பாட்டு வரைக்கும் அங்கேயே நின்று இருப்பான், உடனே ஓடி போயிருக்க மாட்டானா? எட்டாவது பாசுரம் வரைச்சு எப்படி புடவத்தலப்பத்தானேன்னு சொல்லுவார்? நம்மள கேண்டார். கண்ணனுக்கு எவ்வளவு தூரம் பெண்களுடைய மனப்பான்மை தெரியும் தெரியுமா? அவர்கள் போ போன்னு சொன்னால் அருகிலே வாவென்ன அர்த்தம்னு கண்ணனுக்கு தெரியும். அதனாலதான் இவர் முதல் பாட்டிலேருந்து போ போன்னு சொல்லிட்டு இருக்க கண்ணன் கிட்ட கிட்டக்க வந்திருக்கானா. இது எதுவுமே நாம் ஆண் பெண்ணை பத்தின பேச்சே கிடையாது. ஒரு பரமாத்மா அடைத்தே தள்ளினாரும் ஒரு ஜீவாத்மா போன்னு சொன்னாலும் பரமாத்மா விட்டுட்டு போயிடுறதே கிடையாது. என்ன பண்ணாலும் கிட்டக்கத்தான் வருவனே தவிர நம்ம கை விட்டுடுவனா? என்னைக்கும் பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்றோம் இல்லையோ, நாம் அத்தனை பேரும் பிள்ளைகள். நம் மனசு கல்லா இருக்கலாம், நான் கிட்டக்க வரமாட்டேன்னு. ஆனா எம்பெருமானுடைய மனசு பித்தன்னா இவன் நீ கிட்டக்கே வராதேன்னு பிடிச்சு தள்ளினாலும் அவன் விடாம நம்ம பக்கத்துல வரானோ இல்லையோ. அழகான பாசுரம், யானொட்டி என்னுள் இருத்துவம் என் நிலன் தான் ஒட்டி வந்து என் தனி நெஞ்ச வஞ்சித்து ஊனொட்டி நின்று உயிரில் கலந்து இயல்வானொட்டுமோ இனி நென்ன நெகிழ்க்கவே. யானொட்டி என்னுள் இருத்துவம் என் நிலன், நான் உனக்கு ஒட்டி வந்து உன்னை கொண்டு எனக்குள்ள வச்சிருக்கணும். என்னைக்கு நான் பண்ணிருக்கேன் இந்த மாதிரி நான் பண்ணதே கிடையாது. ஆனா நீ என்ன பண்ணாய் தெரியுமா? யானொட்டி என்னுள் இருத்துவம் என்னிலன் தான் ஒட்டி வந்து என் தனி நெஞ்ச வஞ்சித்து. அவன்தான் எப்பொழுதுமே ஒட்டி உறவாட வந்தான். வந்தேன் பெருமான் என்ன பண்ணிட்டானா, ஏமாத்தி ஆழ்வாரா அவன் திருவடிகள்ல சேர்த்துனுட்டானா. அவ்வளவு தூரம் ஏமாற்றி ஏமாற்றியே இந்த குழந்தைகளை தன்னிடத்திலே சேர்த்து கொள்ளுகிறான். அவ்வளவு தூரம் பொய்யன். இதோ ஒரு பெண்ணு கதவடைச்சு தள்ளுற அளவுக்கு நான் எம்பெருமான் பண்ணிட்டு